ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ரெண்டு ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம்.
ரெண்டு பேரா மாமி? ம்.
அதில் ஒன்று இதுதாங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to.
இப்போ நம்ம சேனல்ல கிச்சன் ஸ்கேல் கிவ் அவே போயிட்டு இருக்கு. அந்த கிச்சன் ஸ்கேல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனுக்குள்ள போய் ஒன்று டு ஆயிரத்துக்குள்ள இருக்க உங்களுக்கு பிடிச்ச ஒரே ஒரு நம்பரை எஸ்எம்எஸ் பண்ணுங்க. ஒருவேளை அந்த கிவ் அவே உங்களுக்காக கூட இருக்கலாம். இப்ப தெரியுற இந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்டில் வரக்கூடிய என் ஸ்கிரீன்ல பாருங்க.
இது வந்து ஒரு தேனி பொம்மைங்க. இதோட பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்காங்க. அங்கங்கே கண்ணாடி இது மாதிரி இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்லேயே பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்கை கூட பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரைட் அண்ட் லெஃப்ட் மூவ் பண்ணுறதுக்கு ஒரு சக்கரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சக்கரமே ரைட் அண்ட் லெஃப்ட் மூவ் பண்ணுது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் போயிட்டு வந்துக்கிறோம் போல. இந்த தேனியோட டாப்ல பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே பூராமேவும் வெறும் கியராக இருக்கு. அதாவது பல் சக்கரமாக கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த டிரான்ஸ்பரண்டா இருக்கிற இடத்துல பூராமே லைட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சியா?
மின்மினி பூச்சிக்கு பிடக்கில பல்ப் எரியும்ல, அந்த லைட்டு.
மின்மினி பூச்சி இவ்வளவு பெருசா எரியுதா?
அது குடும்பத்தோட மொத்தமா ஒரு இடத்துல இருந்து உட்கார்ந்தா பெருசா தான் எரியும்.
அது என்னன்னு தெரியல, செக் பண்ணி பார்த்துருவோம் ஆன் பண்ணி.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are.
டுங்கிலே அங்கிளே super star Avvaiyar மாமியார் how are you அப்பா ஸ்கை டைமண்ட் பாபு இந்த பை.
இந்த தேனி பொம்மையில் சென்சார்லாம் கொடுத்துருக்காங்க போலங்க. மதில் எதுலையாவது இடிச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காகவே திரும்பி மூவ் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இதில் பார்த்தீங்களா லைட்டு, அப்புறம் அந்த ரெக்கை கூட பாருங்களேன், கரெக்டாக இந்த தேனி மூவ் பண்ணுற மாதிரியே மூவ் பண்ணுது. லைட்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் கரெக்டாக பாப்பாவுக்கு ஏற்ற மாதிரி ரைம்ஸ் எல்லாம் பாடுது பாருங்க. ஆனால் ஒரே பாட்டு தான் பாடிட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு மேலே கேட்டால் கொஞ்சம் கடுப்பாகிற மாதிரி இருக்குது. அந்த ரெக்கையை தூக்குறது பாருங்களேன், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த கால் வந்து மூவ் பண்ணாது போல், கால் வந்து சும்மா டம்மியாக தான் இருக்குது.
டம்மி பாபா.
லேசாகவே மூவ் பண்ணுது. ஆனால் தரையில் எதுவும் டச் பண்ணல அந்த காலெல்லாம். இந்த தேனி எதுலையுமே முட்டலைன்னா அதுவாகவே ஒரு சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது.
மற்றபடி இதில் வேறு எந்த மூமெண்ட்டுமே கிடையாது. அதே தான் அந்த சாங்ஸ் வந்து அதே தான் ரிப்பீட்டாக பாடிட்டு இருக்கு. அதேமாரி அந்த ரெக்கை வந்து மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கு, அவ்வளோதான். இந்த பொம்மையை வச்சு ஒரு ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் விளையாட்டு காட்டலாம் போல. லைட்டோட கலர்ஸ் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, சூப்பர் கலராக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அந்த தேனியோட கண்ணில் வந்து பயங்கரமாகவே லைட் எரியுது. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நேரில் சூப்பராக இருக்குது. சரி வாங்க இப்போ அடுத்த டாயை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த டாயோட பேர் டெலிஸ்கோபிக் மேஜிக் பால். அதாவது வந்து இந்த பால் வந்து சின்னதாக இருக்கும். இதை ஜூம் பண்ணவும் செஞ்சுக்கலாம், அதாவது பெருசாக்கிக்கலாம். இது வந்து ஒரு ஏபிசி பிளாஸ்டிக் மெட்டீரியலால் செஞ்சுருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேரும் வச்சுருக்காங்க, அதாவது யோகா பால்,
நிம்மதியாக நீங்கள் தூங்க வேண்டுமா?
யோகா பால்,
நவீன நவீன மிஷின், நவீன மிஷின்.
ஓடியா ஓடியா ஓடியா.
யோகா பால்,
ஐயா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா, ஓடப்படாது ஓடப்படாது, எது நடந்தாலும் ஓடப்படாது, தெரியுதா?
ஓட மாட்டேன், ஓட மாட்டேன்.
ஓடப்படாது. குடும்பத்துடன் குதூகலமாக தூங்க வேண்டுமா?
யோகா பால்,
கொஞ்சம் எந்திரி.
ஏன் உட்கார்ந்து வித்தா வாங்க மாட்டியா?
வாங்கியாச்சு. என்னது?
யோகா பால்.
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
இது வந்து மன அழுத்தத்தை குறைக்குமா. இதோட ப்ரைஸ் அமேசானில் பார்த்தீங்கன்னா அரண்டுருவீங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ் அவ்வளோ ஹையாக இருக்குது. அதாவது மூவாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு ரூபான்னு போட்டிருக்கு. நான் வேணால் இப்போ உங்களுக்கு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டுறேன் பாருங்கள். இந்த பால் எப்படி மன அழுத்தத்தை குறைக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த பால் விரியும் போது நம்ம மூச்சை உள்ளே இழுக்கணுமா, இந்த பாலை திருப்பி நம்ம சின்னதாக்கையில் மூச்சை வெளியிடணுமா, இப்படியே மாற்றி மாற்றி செஞ்சுட்டே இருந்தோம்னா மன அழுத்தம் குறையும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
இதை மூவாயிரத்தி சில்லறைக்கு காசு போட்டு வாங்கினா இதை பார்க்குறப்பெல்லாம் மன அழுத்தம் வேணால் கூடுமே தவிர எப்படி குறையும்னு எனக்கு தெரியல. இதை மூவாயிரூவாய்க்கு வாங்கினா உங்கள் மன அழுத்தம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
இந்த பாலை வச்சு வேற என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, ஓகே அட்வென்ச்சர், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எந்த பயனும் இல்லை.
மறக்காமல் அந்த கிவ் அவேக்கு உங்களோட நம்பரை எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.